இருக்கோம். அது வந்து பிரெயின் ஸ்நாக்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இது ஆல் ஓவராக பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து என்னால் எவ்வளோ அஃபோர்டபுள் ப்ரைஸில் உங்களுக்கு கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி கிளாஸஸாக கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா உமன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லரிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ஜாஸ்தி ஃபீஸ் கட்டணுன்றதுக்காகவே நிறைய பேர் அந்த சாய்ஸ் எடுக்கிறது இல்லை. எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் அதை எவ்வளோ கம்மியாக எவ்வளோ ஃப்ரீயாக கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி அவங்களுக்கு ஃப்ரீயான மெட்டீரியல்ஸ் கொடுத்து கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கோம். அது போக நான் வந்து டான்ஸ் முடிச்சிருக்கேன். டான்ஸில் வந்து நம்ம தமிழ் ட்ரெடிஷ்னல் டான்ஸ் டிப்ளமோ முடிச்சிருக்கேன். பரதநாட்டியமில் வந்துட்டு பிஎட் முடிச்சிருக்கேன். இப்போ வந்து மேம் இங்கே கூட்டிகிட்டு வந்து இதில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. சூளையிலேருந்து வந்திருக்கேன் மேம். சென்னை சூளை. என்னோட நேட்டிவ் ஈரோடு. இங்கே வந்து சென்னையில் இருக்கோம். Thank you.
நன்றி ரேணுகா மேடம். நமது அமைப்பில் வந்து இசையும் நடனமும் நம்ம அமைப்பில் ஒன்றாக கலந்துருக்குது. ஸோ ரொம்ப மகிழ்ச்சி உண்மையாலுமே. ரேணுகா மேடம் அவங்களுடைய டேலண்ட்டை எப்படியெல்லாம் நம்ம பிறருக்கு எப்படியெல்லாம் செயல்படுத்தணும்னு சொல்லி அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க பேசும்போது ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. அவங்க உண்மையாலுமே அவங்களுடைய டேலண்ட்லாம் கேட்கும்போது. அடுத்ததாக நம்ம நீலா மேடம்.
என் பேர் நீலா. நான் எருக்கஞ்சேரியில் இருக்கிற கேவிகே மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் ஏஓவாக இருக்கேன். அங்கே நான் என்ன பண்ணுறேன்னா, அங்கே வெல் பீப்புளும் வருவாங்க, இல்லாத பேஷண்ட்டு வந்து ரொம்ப புவர் பீப்புளும் வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் என்னால் என்ன உதவி செய்ய முடியுமோ அதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஏதாவது கம்மி பண்ணி அவங்களுக்கெல்லாம் டிஸ்கவுண்ட் பண்ணி அந்த பேஷண்ட்டை கவுன்சிலிங் பண்ணி இது இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. ஆனால் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து 10ல் 1, ப்ரைவேட்டில் வந்து ஒரு சிங்கிளாக பார்ப்போம். அதுதான் டிஃப்ரெண்ட். ஒரு சர்ஜரி பண்ணணுன்னாலும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போனால் டிலே ஆகும். பட் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் பேமெண்ட் இருந்தாலும் கொஞ்சம் நம்ம இது பண்ணோம். அந்த மாதிரி ஏழை இவங்களுக்கெல்லாம் வந்து என்னால் முடிஞ்ச சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் கம்மி பண்ணி அவங்களால என்ன முடியுமோ அது பண்ணிகிட்ருக்கேன். என் வந்து ஏஓ போஸ்டிங்கில் வந்து நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு 30 வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஏஓ போஸ்டிங்கில் நான் 30 வருஷமாக இருக்கேன் நான். சரிங்களா? நான் வந்து இது மூலக்கடையிலேருந்து வரேங்க. சரிங்களா? அது கூட இப்போ இந்த இதில் அந்த இதில் சேர்ந்துருக்கேன்னா நிறைய மெடிக்கல் கேம்ப் வைக்கலான்னு இருக்கேன். இப்போ நீங்களாம் பேசுனாங்க, அந்தந்த ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி நான் அவங்கக்கிட்ட காண்டாக்ட் பண்ணி மெடிக்கல் கேம்ப்பு ஃப்ரீ கேம்ப் வைக்கலான்னு இருக்கேன். இதை இனிமேல் அதை பண்ணலான்னு இருக்கேன். ஓகே.
நன்றி நீலா மேடம். அடுத்ததாக நமது ரேவதி.